வணக்கம். நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு Elluvilai. இது Rajakkamangalam பக்கம். இதில் வந்து ஒரு அழகான தோப்பை தான் நம்ம பார்க்குறோம். மொத்தம் 40 சென்ட்டு. இதில் வந்துட்டு அவங்க சொந்தமாக வந்து வாங்கி அவங்க வந்துட்டு இந்த எல்லா மரங்களும் வந்துட்டு ஏகதேசம் எல்லா மரங்களும் நிற்குது. நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் வச்சு உங்களுக்கு வந்து நல்ல தண்ணி செழிப்புள்ள ஏரியா. உங்களுக்கு மாமரங்கள் நிற்குது. மாமரம், செம்மரம், தேக்கு, பிலா மரம் நிற்குது, சப்போட்டா மரம், இந்த மாதிரி வந்து நிறைய மரங்கள், பல தோட்டம்னே சொல்லலாம். அவ்வளோ நல்ல மரங்கள் வந்து அழகாக வச்சு விட்ருக்காங்க. கொய்யாவில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெட் கோவா இருக்குது, ஒயிட்டும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி அதுமாதிரி பாக்கு மரம் சைடு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய பாக்கு மரங்கள் வச்சு விட்ருக்காங்க. ஸோ இது வந்து அவங்க சொந்த பர்பஸுக்காண்டி ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி அவங்க வந்துட்டு நல்லா மெயின்டைன் பண்ணி உங்களுக்கு வந்து இந்த தோப்பை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து சொந்தமாக இப்போ வந்து ஒரு ஆள் வந்து பெரிய நல்லா வீடு போடணும் அப்படின்னாக்கி வந்து உங்களுக்கு சென்டரில் வீடு போட்டு சுற்றி உங்களுக்கு தோட்டம் மாதிரியே நல்லா மெயின்டைன் பண்ணலாம். சூப்பரான லொக்கேஷன். உங்களுக்கு இந்த மரம் வந்து பெரிய மரம், கொய்யா மரம். இது வந்து அவங்க வந்து மீன் போட்டு வீட்டில் சொந்தமாட்டு அழகாக மீன் வளர்க்குறது. ஸோ அந்த செட்டப்பு. ஸோ மொத்தத்திலே ஒரு வந்தாச்சுன்னா நல்ல ஒரு தோட்ட செட்டப்பில் அது மாதிரி வந்து உங்களுக்கு தண்ணி தொட்டி, பெரிய குளிக்கிறதுக்கு பெரிய தண்ணி தொட்டி, இந்த மாதிரி செட்டப்பில் வந்து இந்த தோட்டம் வந்து அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி இதில் வந்து ஃப்ரண்டில் வந்து நமக்கு ஸ்கொயராட்டு இந்த தோட்டம் வந்துடுது. ஃப்ரண்டில் இருக்க கண்டத்தை ஒட்டி பேக்கில் வந்து ஒரு 8 சென்ட் வருது. ஸோ உங்களுக்கு இந்த 8 சென்ட்லேயுமே வந்து அழகாக வீடு போடலாம், பெரிய வீடு போடலாம். போட்டு ஃப்ரண்டில் உள்ளது தோட்ட செட்டப்லேயே வைக்கலாம். உங்களுக்கு அருமையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி லொக்கேஷன் வந்து ரேராக தான் வரும். ஸோ நீங்கள் மரங்கள்லாம் வச்சு பார்க்குறீங்க பெரிய வீடு போடுறதுக்கு அப்படின்னா இது சூட்டபுளாக இருக்கும். ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்துட்டு 4 lakhs கேட்குறாங்க சென்ட்டுக்கு. ஸோ நல்ல ஒரு ரேட்டு. பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள்.